Draupadi Amman கோயில் பிரச்சனை எத்தனை வருஷமா ஓடுது?
ம்.
இவர்கள் நினைச்சா ஒரு நாள்ல முடிக்கலாமா இல்லையா? மக்களை கூப்பிட்டு பேசுறாங்க. அங்க யார் பறையர்கள்லாம் மனிதர்கள் தானே. அவங்க வந்து பிறக்கும் போதே வந்து எல்லாரும் அம்மா வயிற்றுல தான் இருந்தோம். எல்லாரும் ஒரே ஆஸ்பத்திரியில பொறுக்கிறோம், எல்லாரும் ஒரே இடத்துல வளர்றோம், ஒரே இடத்துல படிக்கிறோம்.
ம்.
எங்க இருந்துடா வருது ஜாதி பிரிவு?
காலை உணவு திட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு போடுற காலை உணவு திட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க திமுக ஆட்சியில் வந்து. அதாவது ஏற்கனவே வந்து உப்புமா போடுறதுல இருந்து பொங்கல் சாம்பார் வந்து போடுறதா கொண்டு வந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அப்படியா?
ம்.
பொங்கல் சாம்பாரா?
ம்.
பா, பார்த்ததே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பொங்கல் சாம்பாரா. நான்லாம் சாப்பிட்டதே இல்லை வாழ்க்கையில.
இல்லை, ஏற்கனவே அரிசி உப்புமா போட்டதை பலரும் விமர்சிச்சாங்க, அதனால இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆமா, பொங்கல் அவ்வளவு பெரிய உணவா? சுத்தமா சாப்பாடு போட சொல்லுங்க, சுகாதாரமா போட சொல்லுங்க. முட்டையில ஆட்டையை போட்டாங்களாப்பா?
இல்லை, அந்த சாப்பாடை விட ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தானே போடுறாங்க.
ஐயோ, ஊருக்கே பொங்கல் வச்சுட்டாரு அவரு ஸ்டாலின் அவர்கள். சத்துணவு வைக்க மாட்டாரா? அங்கேயும் வைப்பாரு. தமிழ்நாட்டுக்கே பொங்கிட்டாரு, பொங்கல் வச்சுட்டாரு. மக்கள் தலையிலேயே பொங்கல் வச்சுட்டாரு. ஒரு கரண்ட் லைட்டு கிடையாது.
ஏ மத்திய அரசு நிதி தரல, அதனால பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இப்போ ஒரு பொங்கல் போடுறத மட்டும் பீத்திக்கிறீங்க. ஒரு வெள்ளை பொங்கல் போட்டதான் பண்ற ரேஷன் அரிசி ரேஷன் பருப்புல வந்து பொங்கல் கொடுத்ததா வந்து நாங்கள் பொங்கி விட்டோம், நாங்கள் பொங்கி விட்டோன்றீங்க. செய்யுங்க. ஒரு ஸ்கூலுக்கு நீங்க தான் செய்யணும். எல்லாமே மோடி கொடுப்பாரா? மோடி சொல்லி தானே எல்லாம் செய்றீங்க. உங்க அப்பாவுக்கு சமாதி வச்சீங்களா? மோடி சொல்லி செஞ்சீங்க.
இல்லை, அவர் முதல்வரே இன்னைக்கு கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, அரசுக்கு அவப்பேரை ஏற்படுத்தாதீங்க, அமைச்சர்களே கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு.
ம், எல்லாரும் இப்படி கண்டிச்சிருவாங்க. இதெல்லாம் இருந்துருவாங்களாமா?
ம்.
இருந்துருவாங்களா? இதெல்லாம் அதெல்லாம் அடங்க மாட்டாங்கப்பா. அவங்கெல்லாம் வந்து இவங்க அப்பாவெல்லாம் பார்த்தவங்க, இவங்க தாத்தா காலத்துலேருந்து பிறந்து வளர்ந்தவங்க. அதான்
இல்லை, உடனே உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கிறாருல. ஒருத்தரை வந்து கட்சி பொறுப்புல வந்து நீக்கிட்டாரு, அதை பார்த்து இன்னொருத்தர் வந்து நான் பேசுனது தப்பு தான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம் ம் பேசுறதெல்லாம் பேசிடுவாங்க, புண்படுத்திடுவாங்க. நம்ம நிறத்தை, நம்ம குணத்தை, நம்ம இனத்தை எல்லாம் பழிச்சிருவாங்க. அந்த புண்ணு பட்டது பட்டது தானே. ஊசியில குத்திட்டீங்க, குத்துனது குத்துனது தானே, ஒரு புண்ணாயிடுச்சுல. அதுக்கப்புறம் நான் குத்துனது தவறு தெரியாம இருக்கிறது. அறிவு கெட்டவனே குத்துறதுக்கு முன்ன யோசிச்சிருக்கணும்டா. நீ என் கட்சியில இருக்க, ஆட்சியில இருக்க, நீ சின்ன புள்ள கிடையாது. ஒரு குழந்தைங்க தப்பு செஞ்சா பரவாயில்ல, எழுபத்தஞ்சு எழுபத்தேழு வயசாகுது, எண்பது தொண்ணூறு வயசாகுது, நீ எவ்வளவு அரசியல் பார்த்துருக்க, எவ்வளவு தலைவர்களை பார்த்துருக்க, இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம நீ தப்பு பண்ணிட்டு வெக்கமா இல்ல சொல்றதுக்கு? வெக்கமா இல்ல? தெரியாம செய்ய வெக்கமா இல்ல உங்களுக்கு? அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்கள் எல்லாம் மந்திரியா வச்சிருந்தா இப்படிதான் இருக்கும்.
திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து பட்டியல் சமூக மக்களை உள்ள விடலைன்னு சொல்லிட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த அந்த சிக்கல் வந்து கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லி உள்ளே விடுங்க அப்படின்னு அனுமதி கொடுத்து முந்நூறுக்கும் மேற்பட்ட காவலர்களை பாதுகாப்பு பணியில் அமர்த்தி வந்து உள்ளே விட சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனாலுமே வந்து எதிர்த்தரப்பு விருப்பம் தெரிவிக்காதனால திரும்ப அந்த கோயிலை வந்து மூடியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு அந்த ஆட்சியில் இப்படி நடக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
இந்த பிரச்சனை நடக்கும் போதெல்லாம் கருணாநிதிக்கு தெரியாம நடக்கல. எல்லா பிரச்சனையுமே திராவிட மாடலுக்கு தெரியாம நடக்கல தம்பி, எல்லாமே நடக்குது.
ம்.
திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை எத்தனை வருஷமா ஓடுது?
ம்.
இவர்கள் நினைச்சா ஒரு நாள்ல முடிக்கலாமா இல்லையா? மக்களை கூப்பிட்டு பேசுறாங்க. அங்க யார் இருக்கா? இவர்கள் தெலுங்கர்கள் தான் இருக்காங்க, பறையர்கள். பறையர்கள்லாம் மனிதர்கள் தானே. அவர்கள் வந்து பிறக்கும் போதே வந்து எல்லாரும் அம்மா வயிற்றுல தான் இருந்தோம். எல்லாம் பத்து மாசம் தான் அம்மா வயிற்றுல இருந்தோம். எல்லாரும் ஒரே ஆஸ்பத்திரியில பொறுக்கிறோம், எல்லாரும் ஒரே இடத்துல வளர்றோம், ஒரே இடத்துல படிக்கிறோம்.
ம்.
எங்க இருந்துடா வருது ஜாதி பிரிவு? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன எவனோ தூக்கி பிடிச்சான், அதை தூக்கி பிடிச்சிட்டு இன்னமும் அவனுங்க பண்றானுங்க.
ம்.
இதற்கு வந்து முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணா திராவிட மாடல் வந்து வாயை திறக்கணும்.
ம்.
திராவிட மாடல் தான் இதை ஊக்குவிக்குதோன்னு நிறைய பேர் சந்தேகப்படுறாங்க. நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்றாங்க
இல்லை, seeman அவர்கள் வந்து ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருந்தார். அதாவது நீங்கள் வந்து இந்த கோயிலை திறக்கலைன்னா நான் வந்து நேரடியாக உள்ள போய் கோயில் நுழைவு போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னாங்க.
நேரடியா.
சொன்ன உடனே சேகர்பாபு திறந்தார்ல.
ஆமா ஆமா. அப்ப வந்து என்ன சும்மா சீன் போடுறது, இதுதான் சீனு.
ம்.
ஆ நீ இவர் என்ன சொல்லி நம்ம என்ன திறக்கிறது?
இல்லை, அந்த நேரத்தில் அவர் ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தார். சிலர் வந்து இந்த கோயிலை வைத்து அரசியல் செய்ய விரும்புகிறார்கள், அதுக்கு திராவிட மாடல் அரசு இடம் கொடுக்காதுன்னு சொல்லியிருந்தாரு.
ஆ ஆ சரி, அப்ப நீ ரைட்டு சொன்னீங்கல்ல, திராவிட மாடல் இடம் கொடுக்காத சொன்னீங்கல்ல, திறக்க ஏன் துப்பு இல்லையா உங்களுக்கு?
ம்.
திறக்க வேண்டியது தானே. seeman உள்ளூர் போராட்டம் நடத்துறேன்னு சொன்ன உடனே ஓடி போய் உடனே திறந்தீங்கல்ல, திறந்து நீங்க மக்கள் அலோட் பண்றது தானே.
ம்.
அது அந்த என்ன முறை, அங்க என்ன முறை? பட்டியலின மக்களை உள்ள விடுங்கன்னு தானே போராட்டம் நடக்குது. விடுங்க, உள்ள போகட்டும், சாமி கும்பிட்டுட்டு வரட்டும். நமக்கும் தெய்வம் அவங்களுக்கும் தெய்வம். கடவுள் யாருக்கும் தனித்தனியா வந்து பேர் வைக்கலையா?
இல்லை, இரு தரப்பினருக்கும் இடையில வந்து சிக்கல் வருது, அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாரு.
சிக்கலை தடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா?
ம்.
சிக்கல் எப்படி வரும்? காவல்துறை. மற்றதுக்கெல்லாம் காவல்துறை ரெண்டாயிரம் பேர் போடுறீங்க, ஆயிரம் பேர் போடுறீங்க. அப்படி நாங்கள் ஒரு சின்ன ஒரு போராட்டம் இருபது பேர் தான் ரெண்டாயிரம் போலீஸை விடுறீங்க. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு அப்படியே போலீஸை கொண்டாந்து அப்படி தடியடியெல்லாம் நடத்துனீங்க. மாணவர் பிரச்சனை தடியடி நடத்துறீங்க. பள்ளிக்கூடத்தில் மறியல் பண்ணா தடியடி நடத்துறீங்க. மருத்துவர் மறியல் பண்ணா தடியடி நடத்துறீங்க. காவல்துறை குண்டு கட்டா தூக்கிட்டு போய் ஏத்துறீங்க பஸ்ஸில். தடியடி நட சொல்லுங்க. காவல்துறை உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கு, காவல்துறை நிப்பாட்டுங்க.
இல்லை, ரெண்டு சமூக பிரச்சனையில காவல்துறையை உள்ள விட்டு சண்டை போட்டு விடணும்னு நீங்க சொல்ல வரீங்களா?
காவல்துறையை வச்சு இவங்க வந்து பேசணும். இவங்க பேசி என்ன சொன்னா அவங்க பட்டியலின மக்கள் வந்து இந்த நேரத்துல கும்பிட்டுட்டு போட்டுப்பான். சரி, நீங்க போய் இந்த நேரத்துல கும்பிடுங்க. ஒரு கால பூஜை நீங்க பண்ணிக்கங்க, ஒரு கால பூஜை அவங்க பண்ணிக்கட்டும். தெய்வம் நம்மளுக்கு சமந்தான். நீங்களும் இந்த ஊர்ல பிறந்தீங்க, பேசணும், அப்படிதான் பேசணும். நீங்களும் இந்த ஊர்ல பிறந்தீங்க, அவங்களும் இந்த ஊர்ல பிறந்தீங்க, நீங்களும் அவங்களும் ஒண்ணு மனமா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை தெய்வத்தை நடுப்புறையும் கொண்டு வந்து தெய்வத்தை வச்சு பிரிக்காதீங்க. கடவுள் சமமானது, கடவுள் நம்ம எல்லாருக்குமானது, கடவுளை ஜாதியை வச்சு பிரிக்காதீங்கன்னு சொல்லி அறிவுரை சொல்லி முக்கியமான ஆள்கிட்ட சொல்லி அவங்க சொன்னா நடக்கும். இதை எடுத்து செய்யணும். அப்ப காவல்துறை எதுக்குன்னா அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கணும். இவங்க வந்து கேரண்டி தரணும். யாரு? இந்த திமுக திராவிட மாடல் வந்து கேரண்டி தரணும். தைரியமா வாங்க கோயிலுக்கு, காலையில வாங்க, அவங்க வந்துட்டு போட்டோம், பெரியாள் அவாலாம் வரட்டும், அப்புறம் இவாள் வாங்கன்னு கூப்பிடுங்க, கூப்பிட்டு இவங்கெல்லாம் வரட்டும். வந்து மனிதர்கள் தானே, அவங்க அந்த ஊரில் தானே பிறந்தாங்க, அவங்க குலதெய்வம், அவங்க எப்படி சாமி கும்பிடுவாங்க தம்பி? நம்ம குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடுவோம். ஒரு வருஷம் மாவிளக்கு போடலாம் சாமி குத்தம்னு சொல்லுவோம். அப்போ இத்தனை வருஷமா சாமி பார்க்காம இருக்காங்களே, அது தெய்வ குத்தம்னு அவங்க நினைக்கிறாங்க மனசுல. ஒரு திருமணம் நடக்கும், அங்கதான் தாலியை வச்சு கும்பிடுவோம். ஒரு நிச்சயதாம்பலம் பண்றோம், அங்கே வச்சு தான் நோட் புக் வச்சு எழுதுவோம். ஒரு இறந்துட்ட பிற்பாடு கூட வந்து அவங்களுக்கு வந்து பேரில் வந்து அர்ச்சனை பண்ணி திதிக்கு போய் அவங்கள்ட்ட தான் பர்மிஷன் வாங்குவோம். இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம வந்து ஒரு ஒரு சாராக வச்சுருக்கோம். நம்மளோட மூத்தவர்கள் அவர்கள், நம்முடைய முன்னோர்கள், அவரை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டோம். அங்கே போய் தான் சொல்லுவோம், சீட்டு எழுதி போடுவோம், இந்த மாப்பிள்ளை கட்டி கொடுக்கலாமா வேணாமா, பூ போட்டு பார்ப்போம், குங்குமம், அந்த மாதிரி வளர்ந்த மக்கள் அவங்க.
புரியுது, புரியுது.
அப்ப அந்த மக்களை வந்து ஒதுக்கி தள்ளும் பொழுது இவங்களை பார்க்கவே முடியலைங்கும் போது மன வருத்தம். நம்ம கடவுளை நம்மளால பார்க்க முடியலையே, நம்ம தெய்வத்தை பார்க்க இவங்களும் பார்க்காம தானே இருக்காங்க.
ம்.
சமரசமா போகலாம் தம்பி. ஜாதி எந்த காலத்துல தம்பி, ஜாதியை வச்சுக்கோங்க, நீங்க தூக்கி பிடிங்க, உங்களை வேணான்னு சொல்லலை, நீங்க எங்க வேணா போட்டுங்க, கடவுள்கிட்ட உங்க ஜாதியை காட்டாதீர்கள் தயவு செய்து. ஜாதியை இந்த திருப்பதிக்கு போறோம், எல்லா ஜாதியும் போறோம்.
ம்.
திருப்பதியில யாரு வந்து தெலுங்குக்காரங்க தான் வரணும், நீ வந்து பூணூல் போட்டவன் தான் வரணும், நம்ம தமிழ்நாடு ஒருத்தர் போக முடியாது.
ம்.
திருப்பதி எல்லாரும் தானே போறோம். இன்னைக்கு திருவண்ணாமலை தீபத்துக்கு கோடிக்கணக்கான பேர் எல்லாரும் தானே போறோம். அங்க வந்து யாரும் ஜாதி பார்க்கலையே, பள்ளர் பறையர் முஸ்லீம் வரைக்கும் வர்றாங்க. அங்க தமிழ்ல என்ன ஜாதி, மேல் ஜாதினா கீழ் ஜாதினா, கடவுளுக்கு முன்ன எல்லாரும் ஒரே ஜாதிப்பா. நம்ம வேணா சொல்லிக்கலாம், ஆ தெரியுமா நான் என்ன ஜாதி, கடவுளுக்கு முன்ன இல்ல. ஜாதி எப்போ வந்துச்சு? நாமளா உற்பத்தி பண்ணாதான் ஜாதி. கடவுள் தான் நம்மளே உற்பத்தி பண்ணாரு. நம்ம ஜாதி பேர் சொல்லி இந்த கடவுளை வந்து மூடி வைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறத இந்த திராவிட மாடல் ஆட்சி புரிஞ்சு இவர்களுக்கு எப்படி தெரியுமா சண்டை வரணும், பிரச்சனை வரணும், நாலு பேர் பேசணும், அதை அப்படியே வீடியோ வந்து செய்தியாக்கணும்.
ம்.
இவர்கள் செய்திக்கு பிறந்தவர்கள்.
ம்.
அது செய்தியை மட்டும்தான் பார்க்குறாங்களே ஒழிய அந்த மனிதனோட வாழ்க்கையையும் அந்த செயல்பாட்டையும் செயல்முறையையும் அவரோட துன்பத்தையும் பார்க்கறதில்ல. இது வந்து அதே வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் வந்துட்டாருன்னா நாங்கள் பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், முறையாக சண்டை வேணாம், சமமாக பேசுவோம்.
புரியுது. புரியுது.
ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு நீ மண்ட ஊர்களில் இருக்குப்பா, இன்னைக்கு தேவர் மண்டாபடி, நாளைக்கு ஆசாரி மண்டாபடி, மறுநாள் கள்ளர் மறவர் கனத்ததோர் அகம்படியர் மெல்ல மெல்ல வந்தார் வெள்ளாளர்னு ஒரு இது இருக்கு.
ம். சரி.
ஒரே ஜாதி தான், ஒரே அண்ணன் தம்பி தான் நாலு பேரும் இருந்தாலும் கள்ளருக்கு ஒரு நாள் மண்டாபடி, மறவருக்கு ஒரு நாள் மண்டாபடி, அகம்படியருக்கு ஒரு நாள் மண்டாபடி, ஆசாரிக்கு ஒரு நாள் மண்டாபடி, வே வேளாளர் வெள்ளாளருக்கு ஒரு நாள் மண்டாபடி, இப்படி தனித்தனியாக பிரித்து விட்ருக்காங்க. காரணம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு. அந்த மாதிரி பிரித்து விடுங்க.
ம்.
ஏன்னா நீங்க சாமி கும்பிட்டதில்ல, தெய்வத்தை கும்பிட்டதில்ல, சிந்திக்க தெரியலை, வாயில என்ன வருதோ பேசுவீங்க நீங்க. அதனால சாமி கும்பிடணும். கருணாநிதி கும்பிடல, உங்க பொண்டாட்டிங்கெல்லாம் கும்பிடுறாங்க. அவங்கள்ட்ட ஐடியா கேட்டால் அவங்க சொல்லுவாங்க.
காலை உணவு திட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு போடுற காலை உணவு திட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க திமுக ஆட்சியில் வந்து. அதாவது ஏற்கனவே வந்து உப்புமா போடுறதுல இருந்து பொங்கல் சாம்பார் வந்து போடுறதா கொண்டு வந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அப்படியா?
ம்.
பொங்கல் சாம்பாரா?
ம்.
வா, பார்த்ததே இல்லை தமிழ்நாட்டு மக்கள் பொங்கல் சாம்பாரா. நான்லாம் சாப்பிட்டதே இல்லை வாழ்க்கையில்.
இல்லை, ஏற்கனவே அரிசி உப்புமா போட்டதை பலரும் விமர்சித்தாங்க.
ஆமாம்,
அதனால இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
பொங்கல் அவ்வளோ பெரிய உணவா? என்ன இதை போட்டு க போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிப்பாங்க, அதையும் தாளிக்க போகிறாங்க, இதை கொஞ்சம் கருவேப்பிலை போடுவாங்க, பருப்பு போடுவாங்க, அவ்வளோதான். சாப்பாடும் நீங்கள் வந்து வெள்ளை பொங்கல் போட்டாலும் சரி, சக்கரை பொங்கல் போட்டாலும் சரி, பிள்ளைங்க ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுது. சுத்தமாக சாப்பாடு போட சொல்லுங்க, சுகாதாரமாக போட சொல்லுங்க. முட்டையில ஆட்டையை போட்டாங்களாப்பா?
இல்லை, அந்த சாப்பாடை கூட ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு தானே போடுறாங்க.
ஐயோ, ஊருக்கே பொங்கல் வச்சுட்டாரு அவரு ஸ்டாலின் அவர்கள். சத்துணவு வைக்க மாட்டாரா? அங்கேயும் வைப்பாரு. தமிழ்நாட்டுக்கே பொங்கிட்டாரு, பொங்கல் வச்சுட்டாரு. மக்கள் தலையிலேயே பொங்கல் வச்சுட்டாரு. அது வந்து பொங்கல் வைக்கிறது ஒரு பெருமை இல்லைப்பா. அவர்கள் வைப்பார்கள், மாடல் மாடலா வைப்பாங்க. வெள்ளை பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைப்பாங்க, பருப்பு பொங்கல் வைப்பாங்க, எல்லாம் வைப்பாங்க. சரி, இந்த பொங்கல் வச்சு பெருமையாமா? நீ என்ன பெரிய பொங்கல்? உப்புமா போடுறதுக்கு பொங்கல் போட்டிருக்காது. ஏன்னா இட்லி இட்லியை குண்டா சுட்டா இட்லி, ரவுண்டா சுட்டா தோசை. நாங்கள் தோசை கொடுத்தோம் அப்படி காலரை தூக்கி கொடுக்க முடியாது. அப்ப ஊத்துனா இட்லி, சுத்துனா தோசை, தாளிச்சா உப்புமா, தண்ணியை ஊற்றி வேக வச்சா பொங்கல். அப்படிதான் நாங்கெல்லாம் சமைக்கிறவங்க.
சரி.
இது ஒன்று பெருமைக்குரிய விஷயம்னு பீத்திக்க வேணான்னு சொல்லுங்க.
ம்.
ஆ,
இல்லை, இது கூட அப்படி விமர்சிக்கிற விதமாக நீங்கள் விமர்சிக்கிறீங்களா?
அதை வந்து ஒரு பெருமையா சொல்றாங்க. நாங்கள் பாருங்கள் உப்புமா நல்லா இல்லை என்று சொன்னதால் நாங்கள் பொங்கலை, என்னத்த பொங்கலை மாத்துறீங்க?
ம்.
பொங்கலோ பொங்கலை வச்சுருங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். பிள்ளைங்களுக்கு படிக்க பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுங்க, இருக்க ஒரு கூரையை கட்டி கொடுங்க, நல்ல குடித நீரை கொடுங்க, அதுதான் முக்கியம். பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க, பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க. ஆசிரியரே இல்லையா, மூணு கிளாஸை ஒரே ஒரு மிஸ் நடத்துறாங்க. எனக்கு தெரியும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்ன நடக்க பாதை இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல்ல பின்னாடி ஒரே தோட்டமா கிடக்கு. தோட்டம்னா என்னது? செடி மண்டி கிடக்கு. அதெல்லாம் சுத்தம் பண்ண சொல்லுங்க, தூய்மை பண்ண சொல்லுங்க, பள்ளிக்கூடத்தை சீரமைக்க சொல்லுங்க. அப்படி சொன்னா அது பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம். ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியிலே இன்னும் ஒன்பது மாசம் நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டிய நேரத்திலே அனைத்து தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளையும் மாற்றி அமைத்து விட்டோம். புதிய கட்டிடம் அமைத்து சொல்லுங்க, கட்டி திறப்பு விழா பண்ணோம். நீங்க கல்லை கொண்டு நடுறது கிடையாது, கட்டி திறப்பு விழா பண்ணி பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக வச்சிருக்கணும். இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஆட்சி செய்த திராவிட மாடல் இப்போ நாலு வருஷத்துல செஞ்சிருமா?
ஒன்றும் இல்லை, சும்மா இவங்க வந்து வெறும் வடை, வெறும் வாயிலே வடையை சுடுவாங்க தம்பி. இவர்கள் பேரே வந்து வடை சுடுகிற மாடல் அரசு தான்.
ம். புரியுது.
வடையை நல்லா சுடுவாங்க, எண்ணெய் இருக்காது, சட்டி இருக்காது, அடுப்பு இருக்காது, வாயிலே வடை சுட்டுருவாங்க.
ம்.
இவங்களை பார்த்தா சொன்னது வாயில வடை சுடுறவங்க யாருன்னு கேட்டால் திமுகம்பாங்க.
ம்.
அதனால வந்து இவங்க வந்து நல்லா சுடுவாங்க. இப்போ யாரை பொங்கல் கெட்டது? பாதுகாப்பு கொடுங்க. பொம்பளை பிள்ளைய கெடுத்துட்டு போகிறான், கெடுத்து குட்டி அதுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. போகிற பாதையில் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள பள்ளி அறையில் வந்து ஒரு ஃபேன் கிடையாது, ஒரு கரண்ட் லைட்டு கிடையாது.
ஏ மத்திய அரசு நிதி தரல, அதனால பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இப்போ ஒரு பொங்கல் போடுறத மட்டும் பீத்திக்கிறீங்க. ஒரு வெள்ளை பொங்கல் போட்டதா மட்டும் ரேஷன் அரிசி ரேஷன் பருப்புல வந்து பொங்கல் கொடுத்ததை வந்து நாங்கள் பொங்கி விட்டோம், நாங்கள் பொங்கி விட்டோன்றீங்க. செய்யுங்க. ஒரு ஸ்கூலுக்கு நீங்க தான் செய்யணும். எல்லாமே மோடியை கொடுப்பாரா? மோடி சொல்லி தானா எல்லாம் செய்றீங்க? உங்க அப்பாவுக்கு சமாதி வச்சீங்களா? மோடி சொல்லி செஞ்சீங்க? மோடியா நிதி கொடுத்தாரு? பெரிய பெரிய பங்களா வீடு கட்டி வச்சிருக்கீங்களா? மோடியா நிதி கொடுத்து கட்டுறீங்க? பெரிய பெரிய மால் வச்சிருக்கீங்களா? மோடியா நிதி கொடுத்து கட்டுறீங்க? சொகுசு கார் பன்னெண்டு வச்சிருக்கீங்களா? மோடி நிதி கொடுத்தா வச்சிருந்தீங்க? ஊரு ஊரா சுத்துறீங்களா பிளைட்ல? அவ்வளோ காசு எடுத்துட்டு போறேன் கோடி கோடியா போய் வெளிநாடுகளெல்லாம் பதுக்கிட்டு வந்துருக்கீங்களா? அதெல்லாம் மோடி பர்மிஷன் கேட்டா போறீங்க, செய்றீங்களா? இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், நாட்டு மக்களுக்கு நீங்க தான் செய்யணும், நீங்க தான் செய்யணும். மற்றதெல்லாம் வாய்க்குள்ளேயே வக்கனா பேச தெரியுதுல்ல, செய்யணும். இப்ப எல்லாரும் மோடி தான் செய்வார்னா அப்ப மோடி விட்டுருங்க, நீங்க வெளில போயிருங்க, மோடி வந்து உட்காந்துக்கிட்டு முதலமைச்சர் ஆக்கிருங்க. நீங்க என்ன பண்ணுங்க, முத்து இது ரெண்டாயிரம் ஸ்டாலின், என்ன ஸ்டாலின் அவரு?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் மோடி நிதி கொடுப்பதால் அவரிடம் என்னுடைய பதவியை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பதவி விட்டு ஏஞ்சி போங்க. மோடி வந்து முதலமைச்சர் பதவியில் உட்காரட்டும். உட்காந்தானே அவர் எல்லாத்துக்கும் நிதி கொடுப்பாரு, எல்லாம் செய்வாரு. அப்புறம் நீங்க வெளியில இருந்து கை தட்டுங்க, லைட்டு போட்டாங்க ஸ்கூல்ல, ஏ கக்கூசில் கட்டிட்டாங்க ஸ்கூல்ல, ஏ பாத்ரூம் கட்டிட்டாங்க ஸ்கூல்ல, ஏ பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டாங்க ஸ்கூல்ல சொல்லுங்க. எப்ப பஸ் ஸ்டாண்டு கிராம பக்கத்துல இந்த காஞ்சிபுரம் இந்த வேலூர் பக்கம் போறோம். ஒரு பஸ் ஸ்டாண்டு பஸ் நிறுத்தம், அங்க நாலு பேர் உட்காரக்கூடிய நிலைமையில இல்லை. அவ்வளோ கழிவு, ஃபுல்லா பிராந்தி பாட்டில் குடிச்சிட்டு ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. அந்த பஸ் நிறுத்தம் உள்ள அந்த நிழல் கூட கட்டி வச்சு இவ்வளோ பெருசு இருக்கும் கட்டி வச்சிருக்காங்க, உள்ள யாரும் உட்கார முடியாது. அதை பார்த்துருக்காங்களா இவங்க? அதுக்கு தான் மோடிக்கு நிதி கேட்குறீங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டு நீங்க கட்ட அதை எடுக்கக்கூடிய நிதி வேணும் உங்களுக்கு.
ம்.
ஒரு கோவில் அங்க லைட் இல்லப்பா, மக்கள் எல்லாம் இருட்டில் நடந்து போறோம். அந்த ஒரு மின்சாரத்தை கொடுங்க, அறநிலையத்துறை கொடுக்கலாம், அதுக்கு தமிழ்நாடு அரசு செய்யலாமே. இதெல்லாம் நீங்க தான், அதெல்லாம் ஏன் செய்யல? குளத்தை ஏன் தூர் வரல? ஏரியை ஏன் தூர் வரல? மோடி காசு கொடுத்துட்டேங்கிறாரு, அப்ப ஏன் தூர் வரல? அவர் உங்களை நம்பி எப்படி கொடுப்பாரு?
புரியுது புரியுது.
இப்போ உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறோம் தம்பி, அதை நீங்க செஞ்சாதான் உங்க மேல நம்பிக்கை வரணும்.
ம்.
நீங்க என்ன கொடுத்தாலும் ஆட்டையை போட்டுறீங்க, ஓட்டையை போட்டுறீங்க, எப்படி உங்களை நம்பி கொடுப்பாங்க? உங்க மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க. அவங்க கொடுத்ததையும் சொல்றதில்ல, வரவு செலவு கணக்கும் காட்டுறதில்ல. இந்த அம்மா அங்கே கனிமொழி அம்மா எல்லாருமே அங்கே உட்காந்துக்கிட்டு எதையாச்சும் ஒன்று பேச வேண்டியது. அங்கே ஒன்று நிர்மலா சீதாராமன் வந்து அங்கே பிடுங்கி விட்டுருது மைக்கை, பேசவும் முடியலை. இவங்க போய் எதையாச்சும் பேசுகிறாங்க. நாடாளுமன்றத்தில் போய் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்மளோட சம்பளம் போகுது, நம்மளோட வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்குறாங்க. இங்கே இருக்க எம்எல்ஏ டேபிள் தட்டுற மந்திரி நம்மளோட வரி பணம், அவங்க சாப்பாடு சாப்பிட்றது நம்ம வரி பணம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது நம்ம வரி பணம், அங்கே கரண்ட் காசு கட்டுறது நம்ம வரி பணம். மக்கள்கிட்ட வாங்கி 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 இவங்க வந்து வக்கனே தின்னுபிட்டு சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உழைக்கிற மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான்.
புரியுதுமா.
அதனால வந்து இவங்க வந்து மோடியே காட்ட வேணாம். இந்த நாடு தெலுங்கானாவில் செய்கிறாங்க, கேரளாவில் செய்கிறாங்க, வெளிநாடுகளில் செய்கிறாங்க. செய்யுங்க, உங்கள்கிட்ட இருக்க சொத்தை வித்துட்டு செய்யுங்க. ஒரு ஒரு புள்ளைய கெடுத்துட்டா கூட அதுக்கு நிவாரணம் கொடுக்க வந்து கட்சி மூலியமாக தான் தரணும். ஒரு அப்பா அப்பாங்கிறீங்க, ஒரு பொண்ணையே வாழ்க்கையே போச்சே, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் ஆதரவு தரமாட்டீங்களா? அதை வந்து ஒரு போட்டோ எடுத்து ஒரு வீடியோ எடுத்து நாலு பேருக்கு தெரிஞ்சதை நாற்பது கோடி பேருக்கு தெரிகிற மாதிரி உங்கள் சேனலில் போட்டு இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுத்தோம், இந்த பையனுக்கு வந்து இந்த நிவாரணம் கொடுத்தோம், இந்த அம்மாவுக்கு எல்லாம் படம் போட்டு காட்டுறீங்க. நீங்கள் அது படத்துக்கு பிறந்தவர்கள், விளம்பரம் விளம்பர மாடல் அரசு இது. அதனால் வந்து அவர்களோட நியாயம் தெரியலப்பா. ஸ்டாலினுக்கு வந்து எதுவுமே செய்ய தெரியல. கீழே இருக்க அமைச்சர்களும் வந்து லூஸ் டாக் நிறையா பண்ணுறாங்க.
ம்.
பொன்முடி ஆகட்டும், நம்ம எல்லாருமே வந்து தேவையில்லாதவற்றை பேசி பிரச்சனை இழுத்துக்கிறாங்க. வேணும்னு தான் செய்கிறது.
இல்லை, அவர் முதல்வரே இன்னைக்கு கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. அரசுக்கு அவப்பேரை ஏற்படுத்தாதீங்க, அமைச்சர்களே கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு.
ம் எல்லாரும் இப்படி கண்டிச்சிருவாங்க. இதெல்லாம் இருந்துருவாங்களாமா இருந்துருவாங்களா இதெல்லாம் அதெல்லாம் அடங்க மாட்டாங்கப்பா.
ம்.
அவங்கெல்லாம் வந்து இவங்க அப்பாவெல்லாம் பார்த்தவங்க, இவங்க தாத்தா காலத்துலேருந்து பிறந்து வளர்ந்தவங்க. அதான்
இல்லை, உடனே உடனே வந்து ஆக்ஷன் எடுக்கிறாருல. ஒருத்தரை வந்து கட்சி பொறுப்புல வந்து நீக்கிட்டாரு.
ம்
அதை பார்த்து இன்னொருத்தர் வந்து நான் பேசுனது தப்பு தான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம் பேசுறதெல்லாம் பேசிடுவாங்க, புண்படுத்திடுவாங்க, நம்ம நிறத்தை நம்ம குணத்தை நம்ம இனத்தை எல்லாம் பழிச்சிருவாங்க. அந்த புண்ணு பட்டது பட்டது தானே, ஊசியில குத்திட்டீங்க, குத்துனது குத்துனது தானே, ஒரு புண்ணாயிடுச்சுல. அதுக்கப்புறம் நான் குத்துனது தவறு தெரியாம இருக்கிறது அறிவு கெட்டவனே குத்துறதுக்கு முன்ன யோசிச்சிருக்கணும்டா. நீ கட்சியில இருக்க, ஆட்சியில இருக்க, நீ சின்ன புள்ள கிடையாது. ஒரு குழந்தைங்க தப்பு செஞ்சா பரவாயில்ல, எழுபத்தஞ்சு எழுபத்தேழு வயசாகுது, எண்பது தொண்ணூறு வயசாகுது, நீ எவ்வளோ அரசியல் பார்த்துருக்க, எவ்வளோ தலைவர்களை பார்த்துருக்க, இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம நீ தப்பு பண்ணிட்டு வெக்கமா இல்லை சொல்றதுக்கு, வெக்கமா இல்லை தெரியாம செய்ய வெக்கமா இல்லை உங்களுக்கு. அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்கள் எல்லாம் மந்திரியா வச்சிருந்தா இப்படிதான் இருக்கும் நாடு, இப்படிதான் நாசமா போகும். முதலமைச்சர் இப்படிதான் தத்தியா இருப்பார். என்ன பண்றது? முதலமைச்சர் இந்த செய்தி போறது கிடையாது.
ம்.
மன்னிப்பு கேட்டா சரியா போச்சா? இவர்களெல்லாம் சொல்லிடுவாரு இனிமேல். ஆக அந்த வகையிலே நீங்கள் யாரும் இனிமேல் பட்டு எதையும் பொழு பொது வெளியிலே பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அப்படியே திருந்திருவாங்க புனிதர்கள் எல்லாரும். உடனே அப்படியே தீட்சை பெற்றுருவாங்களா?
ம்.
திருந்திருவாங்களா? அதெல்லாம் அதெல்லாம் ஒரு குட்டையில் ஒரு மட்டை, அதெல்லாம் திருந்தாதே.
ம்.
பாருங்க இன்னும் என்னென்ன எலெக்ஷன் டைம்ல பாருங்க ஆட்டத்தை.
புரியுதுமா.
இன்னும் ஒரு ஆறு மாசமா எவ்வளோ நாள் இருக்குன்னு எலெக்ஷனுக்கு?
ம்.
கொஞ்ச நாள் தானே இருக்கு. இப்போ பாருங்க எல்லாம் சும்மா கரகம் கட்டி ஆடுவாங்க பாருங்க.
புரியுதுமா.
கட்டப்பாவடை, குட்டப்பாவடை, நெட்டப்பாவடை, கரகம்லாம் வச்சு ஒரு ஒரு மந்திரியும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சாவு குத்து போடுவான், ஒருத்தன் பார்த்தா ஜிம்னாஸ்டிக் பண்ணுவான், ஒருத்தன் பார்த்தா கம்பு சண்டை கரகாட்டம், மாற்றி மாற்றி ஆடுவாருங்க மந்திரிகள் எல்லாம். ஏன்? காசை கொடுத்து ஓட்டை பறிக்கணும், மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு. இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கும், கட்டாயமாக அமைக்கும் நாம் நினைக்கிறோம்ப்பா.
புரியுதுமா. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்ப்பா.